Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கஸ்டமர் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எந்த கிளாத்தாக இருந்தாலும் ஸ்டிச் பண்ண எடுத்துகிட்டு வரும்போதே அதனுடைய ரேட்டை எதுக்காக சொல்லணுங்கிறது இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற வார்த்தை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் நானும் ஒருத்தர் தான். இந்த மாதிரி வந்து வீட்டில் தைக்கிற லேடிஸுங்க வந்து புலம்பிகிட்டே இருக்க வேண்டியது தான். அது ஏன் கடையில் வந்து ஸ்டிச் பண்ணுறவங்கக்கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டுறாங்கன்னு தெரியல. வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்கக்கிட்ட மட்டும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. அது அவங்களுடைய சாமர்த்தியம் நினச்சிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சாமர்த்தியன்றது நமக்கும் இருக்குது. நம்ம அந்த மாதிரி பண்ணோன்னா, நம்ம தைக்கிறது வந்து வீட்டில் தைக்கிறோம், நம்ம வந்து அவ்வளோ கராராக பேச முடியாது. கடையில் ஸ்டிச் பண்ணுறவங்க வந்து கராராக பேசி அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அது வந்து கடை, யாரும் இருக்க மாட்டாங்க. வீட்டிலன்றப்போ நம்ம அம்மா, மாமியார், ஹஸ்பண்டுன்றவங்க எல்லாருமே வீட்டில் இருக்கிறப்போ ஒரு ஸ்டிச் பண்ண வராங்கன்னா அவங்க வந்து கேட்குறப்போ அவங்க கேட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் என்ன என்ன நடக்குன்றது வந்து யோசிக்க மாட்டாங்க. அதாவது இப்போ ஒரு ஸ்டிச் பண்ணுறாங்க, ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க, எவ்வளோ அமௌண்ட் ஆகுன்றது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிவிடுங்க. இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிவிடுங்க. சொல்லாமல் வந்து நான் என்னென்னா, எனக்கு ஒரு 10-20 கஸ்டமர் இருக்காங்கன்னா என்கிட்ட வரவங்க எல்லாருமே வந்து அமௌண்ட் இவ்வளோ ஆச்சுன்னு சொன்னால் இப்படி எடுத்து கொடுக்குறவங்க தான் இருக்காங்களே. ஓகே, அமௌண்ட்டு சொன்னால் கம்மி பண்ணுறவங்க அப்படின்றது கிடையாது. நான் நிறைய பேரை பார்த்துருப்பேன். யூடியூப்லேயே கூட வந்து இந்த மாதிரி சொல்கிறப்போ கஸ்டமர் வந்து ரேட் குறைக்கிறாங்க, ரேட் கேட்குறாங்கன்றப்போ நம்மளுக்கெல்லாம் இல்லைடாப்பா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே ஒரு 2 கஸ்டமர் அந்த மாதிரி வந்துட்டாங்க. எனக்கும் நடக்கும் அந்த மாதிரி. ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க கலாய்ச்சிட்டு பேசிகிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். சில பேர் வந்து 100 ரூபானா கம்மி பண்ணி கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து அது மனசு கேட்கும். ஏன்னா அது வந்து அதிகமாக தைக்கிறதுனால நானே கொஞ்சம் ஒரு 50-100ன்னு கம்மி பண்ணிவிடுவேன். அது பெருசாக அவ்வளோ நினைக்க மாட்டேன். ஆனால் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு எடுக்க சொல்லிவிட்டு கடைக்கு போய் நம்ம கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு ரிஸ்க் எடுத்து தான் நம்ம வந்து ஒரு வேலை செய்வோம். அவங்களுக்குன்னு பார்த்து பார்த்து அழகாக தைப்போம். இவங்க காசு கொடுப்பாங்க, இவங்க காசு கொடுக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் பார்த்து தைக்க மாட்டோம். நம்ம எவ்வளோ அழகாக தைச்சி தரமோ, நம்ம எல்லோரும் எப்படி நினைக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் நாம் எப்படின்னா, ஒரு ட்ரெஸ் தைச்சி தரோன்னா அவங்களுக்கு போட்டு பார்த்து அழகாக இருக்குதா, நல்லா இருக்கா அப்படின்றது தான் நான் வந்து பார்க்குறது ரொம்பவே எதிர்பார்ப்பேன். அவங்க தர கமெண்ட்ஸுக்கு வந்து ரொம்பவே இஷ்டமாக ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பேன். அமௌண்ட்லாம் அப்புறம்தான். நான் வந்து ப்ளவுஸ் கொடுக்கும் போதே இவ்வளோ ஆச்சுன்னு நான் யாருக்குமே சொல்லவே மாட்டேன். ஏன்னா அப்படி தான் என்கிட்ட இருக்கிறவங்க கொடுக்குறவங்களும் அப்படி தான் இருக்காங்க. ப்ளவுஸ் கொடுத்துட்டு ஒரு நாள் 2 நாள் பொறுத்து கூட நான் காசு சொல்லுவேன். ஏன்னா நான் கேட்குற டைம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. காசு ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் காசு கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட அமௌண்ட்டை சேர்த்து வச்சுட்டே வந்து எதுனா கடைக்கு போகிறப்போ சொன்னோன்னா இப்படின்ட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டலாம் பிரச்சனையே இல்லை. அப்படி தான் நானும் எல்லாருக்கிட்டேயும் பழக்கம் வச்சுட்ருக்கேன். காசுன்னு ரொம்பவே கேட்டு இது பண்ண மாட்டேன். அதே மாதிரி ஒரு வாரம் அப்படியெல்லாம் ஆகுதுன்னா கூட பரவாயில்ல அவங்களுடைய சுச்சுவேஷன் அப்படின்ட்டு இருந்துருவேன். தெரியும் இல்லையா நம்மளுக்கு, இவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுக்க மாட்டாங்க, இவங்க கொடுக்காம டிலே பண்ணுறாங்கன்றது தெரியுது நம்மளுக்கு. அதனால் கொடுக்குறவங்க எப்போவுமே கொடுக்குறவங்க லேட் பண்ணாலும் எனக்கு கஷ்டமே இல்லை. நானே என்னையே திட்டுவாங்க, சொல்லு அமௌண்ட்டு சொல்லுன்னு சொல்லுவாங்க. நானே லேட் தான் பண்ணுவேன் அமௌண்ட்டு சொல்கிறதுக்கே. அந்த மாதிரி தான் எல்லார்கிட்டேயும் அப்படின்ட்டு இருந்துட்டேன். சிலர் வந்து அப்படி இருக்க மாட்றாங்க. எல்லார்கிட்டேயும் நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்றது தான் இது ஒரு அனுபவம் பாடம். இப்போ ஒருத்தருக்கு மேக்ஸி ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து எனக்கு ஒரு கிளாத் எடுத்துகிட்டு வந்து சாரீ கிளாத்து மாதிரி தான் இருந்தது. ஆனால் சாரியை விட ரொம்ப கம்மியாக இருக்குது, அது ஒரு பிட்டு மாதிரி இருக்குது. அதில் வந்து ஃபுல் சர்க்கிள் கவுன் கேட்டாங்க. அதில் ஃபுல் சர்க்கிள் கவுன் வந்து தைக்க முடியாது, ஆஃப் சர்க்கிள் வேணால் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். ஸ்டிச் பண்ணினா ரொம்ப செலவெல்லாம் பண்ணாதீங்க, இதுக்கு சிம்பிளாக அப்படியே நார்மலாக தைக்கிற மாதிரி தைங்க, எதுவும் நெக் டிசைன்லாம் எதுவும் வேண்டாம். ஏன்னா இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் வந்து ஆன்லைனில் சாரீ எடுத்து கொடுக்குறேன், எனக்கு அதெல்லாம் அழகாக தைச்சி கொடுத்துருங்க, இது எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்குன்னு சொன்னாங்க. சரி நம்ம மேக்ஸிக்கோ இருக்கட்டும், ஃபுல் சர்க்கிளோ ஆஃப் சர்க்கிளோ இருக்கட்டும், அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ கூலியோ நம்ம அதை வாங்கி தானே ஆகணும். ஸ்டிச் பண்ண பிறகு நம்ம இது வந்து வேஸ்ட்டு கிளாத்துன்னு அப்படியெல்லாம் தைக்க முடியாது இல்லையா. நல்லா இல்லாத கிளாத்தை கூட அழகாக தைக்கிறது தான் நம்ம டைலருங்களுடைய வேலை. அதில் வந்து தைச்சி கொடுத்த பிறகு வந்தாங்க, தைச்சிட்டேன். எல்லாம் கொடுத்த பிறகு எவ்வளோன்னு கேட்டாங்க. ரேட் சொன்னால், இதுக்கு இவ்வளோவா, நான் வந்து சும்மா சிம்பிளாக தான் கேட்டேன், அது ஒர்த்தே இல்லை அந்த கிளாத்துக்கு, அந்த கிளாத்துக்கு ஒர்த்தே இல்லை, அந்த கிளாத்துனா ஒர்த்து இல்லாத கிளாத்துனா நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் கிளாத்து கொடுத்தீங்க நான் ஸ்டிச் பண்ணேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். அவங்க அதே தான் சொல்லிகிட்ருக்காங்க. சேட்டன் கிளாத்து நான் எடுத்து அதுக்கப்புறம் வந்து லைனிங்கும் போட்டிருக்கேன். போட்டு 400 கேட்டிருக்கேன். இது வந்து அதிகமாக கம்மியாக நீங்களே சொல்லுங்கள். அப்போ கூட அவங்க ஒத்துக்கவே இல்லை, நான் 300 தான் கொடுப்பேன்னாங்க. சரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் வீட்லேயும் ஆளுங்க இருக்காங்க, நான் வந்து கராராகவும் பேசவும் முடியாது. என்னால் காலையில் பேசவும் முடியல, சொல்லவும் முடியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் சம்பாதிச்சு தான் வீட்டை பார்க்கணுங்கிற சுச்சுவேஷன்லாம் கிடையாது. வீட்டில் எனக்கு இந்த ஒர்க்கு வந்து பிடிச்சிருக்கு, நான் பிடிச்சதுனால செய்கிறேன். அதனால் வீட்டில் பர்மிஷன் கேட்டு நான் செஞ்சிட்ருக்கேன். சரி செய்யின்னு சொல்லிகிட்ருக்காங்க. இதனால் எனக்கு ரொம்ப பெனிஃபிட், அவருக்கு இருக்கோ வீட்டுக்கு இருக்கோன்னு தெரியாது.
எனக்கு நான் வந்து லேடிஸாக இருந்து நம்ம எப்போவுமே சும்மா இருக்கக்கூடாது, நம்ம தெரிஞ்ச வேலை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் கற்றுக்கிட்ட தொழிலை வந்து அதை வந்து வேஸ்ட் ஆக்காமல் வீணாக்காமல் நான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சி செய்கிறேன். அதை வந்து அவங்க அவ்வளோ ஒரு இதுவாக நினைக்கிறாங்க கஸ்டமருங்களாம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. நிறைய பேர் வீட்டில் பர்மிஷன்லாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணுறாங்க. அவங்க கேட்குற வந்து கூலியை வந்து தச்சிட்டாங்கன்னா கொடுத்துருங்க, கொஞ்சம் முன்ன பின்ன கம்மி பண்ணிக்கோங்க, அதே ரொம்பவே பண்ணிடாதீங்க. சரி, நானும் என்ன பண்ணுறது, இந்த முறை எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே வந்து இவ்வளோ கம்மியிலலாம் நான் தச்சு தர மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, நான் அவங்களும் எதுவும் சொல்லவே இல்லை. தச்சு கொடுத்து இன்னும் ஒரு 10 டேஸுக்கு மேலே ஆகுது, இன்னமும் வந்து கால் பண்ணல. காசு பைசாவும் அந்த 300 ரூபா சொன்னது கூட 300 கூட இன்னும் கொடுக்கவே இல்லை. சரி, தைக்கிற வரைக்கும் 10 கால் பண்ணுறாங்க, தச்சு முடிச்ச பிறகு ஒரு கால் கூட பண்ணுறது கிடையாது. சரி, இங்கே தான் இருக்காங்க, எப்படினாலும் பார்த்தா கொடுப்பாங்கன்ட்டு நானும் கேட்குறதில்ல. இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்குங்களா சொல்லுங்கள். கண்டிப்பாக உஷாராக இருங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்களும் ஏமாறாதீங்க. தைக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிவிடுங்க. சப்போஸ் அப்போ சொல்ல முடியலனாலும் கால்குலேட் பண்ண முடியாது ஒரு சில கிளாத்துக்கெல்லாம். அவங்க போனதுக்கப்புறம் கூட கால் பண்ணி இவ்வளோ ஆகும்னு சொல்லிவிடுங்க. வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிட்டோம். எப்போவுமே நம்மளுக்கு வந்து ரேட் சொன்னதும் ஓகேன்னு சொல்கிறவங்க கிட்ட நம்ம சொல்ல தேவையில்லை. இந்த மாதிரி கராராக இருக்கிறவங்க ஏமாத்துறவங்க கிட்ட மட்டும் நீங்கள் முன்னாடியே இந்த மாதிரி சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு என்னோட பார்க்கலாம். பாய்.